Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Americaவின் Mississippi மாகாணத்தில் கால்பந்து மைதானத்தில் நடந்த துப்பாக்கிச் சூடு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மிசிசிப்பியில் உள்ள ஒரு பள்ளி மைதானத்தில் கால்பந்து போட்டி நடந்து கொண்டிருந்தது. அப்போது மர்ம நபர் ஒருவர் திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இதில் 4 பேர் உயிரிழந்ததுடன் 12 பேர் படுகாயம் அடைந்தனர். காயமடைந்தவர்களில் 4 பேரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தை தொடர்ந்து காயமடைந்த நால்வர் உடனடியாக விமானம் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சம்பவ இடத்தில் பாதுகாப்பு படையினர் வந்து சூழலை கட்டுப்படுத்தினர். மேலும் சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கி வன்முறைகள் அமெரிக்காவில் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். சமீபத்தில் தேவாலயமும் வாகன நிறுத்துமிடத்திலும் நடந்த துப்பாக்கிச் சூடுகளில் பலர் உயிரிழந்தனர். கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி ஹூஸ்டனில் நடந்த சம்பவத்திலும் 4 பேர் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது.